எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாழ வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாழவே. அருள் தரும் கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரரின் பெரும் கருணையினால் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும். காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. காரைக்காலில் நாளை மாங்கனி திருவிழா. எல்லா வல்ல பெருமான் அம்மையே அம்மையே என்று அழைத்த பெருமைக்குரியவர் நம் காரைக்கால் அம்மையார். அத்தனை பேரன்புங்க. அவர் செலுத்திய அன்புக்கு நாமெல்லாம் செலுத்துவது மிக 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 கடுமும், செலுத்தவும் முடியாது. அதுதான் உண்மை. அப்பேற்பட்ட அன்புக்கு தான் பெருமான் என்ன பண்ணார்? தன் கணவன் 2 மாம்பழங்களை கொடுத்தார். யார்? காரைக்கால் அம்மையுடைய கணவன் 2 மாம்பழங்களை கொடுத்து அனுப்பினார். அதில் ஒன்று சிவனடியாருக்கு அமுதாக படைத்து விட்டார். ஆனால் கணவன் அந்த இரண்டாவது மாங்கனியை கேட்டவுடனே எங்கு போய் நின்றார்? எல்லாம் வல்ல பெருமானும் நின்றார். பெருமானும் அவருடைய அன்புக்கு உருகி மாம்பழத்தை கொடுத்தார் பெருமான். அந்த நாள் தான் நாளைய திருநாள். காரைக்கால் அம்மையாரில் நாளை கொண்டாடப்படுகின்றது மாங்கனி திருவிழாவாக. ஏனென்றால் அவ்வளவு இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றான்னு தன்னுடைய சுற்றம் அனைத்தையும் விட்டு பெருமானிடம் போய் பெருமான் தான் திருவடிதான் நமக்கு உயிருக்கு நிலையான இடம் என்று சென்றவர் அல்லவா அவர். ஆமாங்க, நமக்கு அப்படிதான். இங்கே எதுவுமே நம்முடைய நிலை கிடையாது. நாம் எதையுமே கொண்டு போகிறதில்ல. நாமும் பெருமான் திருவடி தான் செல்லணும். அந்த அவங்க செலுத்தின அன்பு செலுத்தவே முடியாது. இருந்தாலும் அம்மையாரை போற்றி வணங்கினால் அது சிறிதாவது நமக்கு செலுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் காரைக்கால் அம்மையாரை நாம் அனைவரும் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.